ஆபிரகாம் எப்ப எகிப்து போனாரு? பதிமூணாம் அதிகாரத்துல பஞ்சம் வந்த உடனே ஆபிரகாம் எங்க போயிட்டாரு? எகிப்துக்கு போயிட்டாரு. எகிப்துக்கு போய் அங்க போய் பார்வோன்ட்ட பிரச்சனை வந்து ஆகார கூட்டிக்கிட்டு திருப்பி வந்துட்டார், கானானுக்கு வந்துட்டார். ஆனா இவர் என்ன சொல்றாரு? ஆபிரகாம், நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து நீ எங்க போன? நீ அங்க இருந்து புறப்பட்டிய ஐப்ராத்துல இருந்து அங்க இருந்தே கணக்கு வச்சுக்கிட்டேன். சில நேரத்துல நீ கொஞ்சம் அப்படி வழி விலகி வெளியே போன பாரு, வழி விலகி போய் அந்த இடத்துல வந்துட்டு எகிப்துல இருந்து திருப்பி வந்த பாரு, அந்த ஸ்டெப்பையுமே நான் கணக்கு தான் வச்சுக்கிட்டேன். உனக்கு அது சாபமாக முடியவில்லை, அதை மீண்டுமாக நான் ஆசீர்வாதமாய் மாத்தி அதையே உன் எல்லையாக நான் குறிச்சிட்டேன். எகிப்துக்கு அவன் அப்பதானே போனார், ஒரே தடவை தான் போனார் எகிப்துக்கு. அந்த ஒரு தடவை அவர் எகிப்துக்கு போன போது அவர் சொல்றாரு, எகிப்தின் நதி துவக்கி அங்கிருந்து ஆரம்பிச்சுக்கிட்டேன் ஆபிரகாம். பல நேரத்துல நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில பின்மாற்றம் அடைகிறோம், கொஞ்சம் பின்னாடி போறோம், கொஞ்ச நாள் ஆண்டவர் விட்டு தூரம் போறோம், திருப்பி வரோம், மனம் திரும்புறோம். நம்ம என்ன நினைச்சுக்கிட்டோம், ஆண்டவர் விட்டு போயிட்டேன், இப்ப திருப்பி புதுசா வந்திருக்கிறேன். உண்மைதான், புதுப்பிச்சுட்டாரு எல்லாம். ஆனா அந்த இடைப்பட்ட காலம் இருக்குல்ல, அந்த பின்மாற்றம் அடைஞ்ச காலத்தை கர்த்தர் கணக்கு வச்சுக்கலையா, அதை கூட உனக்கு ஆசீர்வாதமா தான் மாத்தி கொடுக்கிறாராம். நான் என் தேவனை பொறுத்த வரைக்கும் நான் அனுபவிச்சதை சொல்றேன். நாம விழுந்தாலும் அந்த வீழ்ச்சியை கர்த்தர் நம்ம எப்படி தூக்கி எடுத்து ஆசீர்வாதமாய் மாத்துவார் என்பதை கர்த்தர் கர்த்தர் இருக்கு. அது தேவனால் முடியும். எப்படி முடியும்னு சொல்றீங்க? நான் உங்களுக்கு சொல்றேன். இப்ப சொல்றாரு, அந்த நைல் நதிக்கு வரைக்கும் போயிட்டு வந்தியா ஆண்டவரே, நான் பஞ்சத்துல தெரியாம போயிட்டேன், அந்த இடத்தையும் வச்சுக்கோ, அதுவும் எல்லையாக இருக்கட்டும். நான் தெரியாம செஞ்ச சில தப்புகளை கூட அதை மாத்தி மீண்டும் அதை ஆசீர்வாதமாக்கி என்னை கொண்டு போய் மறுபடி நிறுத்துவதற்கு கர்த்தர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அந்த தேவன் உனக்கும் எனக்கும் வகுக்கிற வல்லை. பல நேரத்துல நம்ம சொல்றோம்ல, நடுவுல கொஞ்ச நாள் இப்படி வீணா போச்சுங்க, கொஞ்ச நாள் அப்படி ஆகி போச்சு, அது மட்டும் இருந்ததா? ஆண்டவர் சொல்றாரு, கவலைப்படாத, அதையும் ஒரு நாள் மாத்தி ஆசீர்வாதமாய் கொடுப்பதற்கு கர்த்தர் வல்லமை உள்ளவராய். அதுக்கு பெரிய சான்று ஆபிரகாம் தான். எகிப்தின் நதி, நதி துவக்கி அவன் எகிப்துக்கு போனது போகக்கூடாத இடம் தான், அந்த இடத்தையும் கர்த்தர் கையில கொடுத்து விட்டார். பல நேரத்துல தெரியாம சில தப்பு செஞ்சிருப்போம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன், ஆண்டவர் உங்களை வந்து சில காரியங்களுக்கு அழைச்சிருப்பாரு, நீங்க வந்திருக்க மாட்டீங்க, அதுக்கு ஒரு ரெண்டு மூணு வருஷம் வேஸ்ட் ஆயிருக்கும். ஆண்டவர் சொல்றாரு, அது நீ தெரியாம செஞ்சது, அந்த ரெண்டு மூணு வருஷத்தையும் பின் நாட்களிலே உனக்கு ஆசீர்வாதமாக்கி மாத்தி உன் வாழ்க்கையை எடுக்கும் போது அதுல நஷ்டம் என்பதே இல்லாதபடிக்கு நான் மாத்தி கொடுத்துருவேன். அல்லேலூயா. இதான் கர்த்தர் கொடுத்த மிக முக்கியமான ஆசீர்வாதம். இதைத்தான் ஆண்டவர் சொன்னாரு, எழுந்து நட. ஆண்டவர் சொன்னா தைரியமா போங்க, கர்த்தர் உங்களுக்கு அந்த கிரியை ரொம்ப முக்கியம். ஆண்டவர் சொல்ற பாதையில போயிட்டே இருங்க. ஆனா ஒவ்வொரு ஸ்டெப்பையும் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாத்துகிற தேவன் ஒருவர் உங்களோடு கூட இருக்கிறார். எல்லாத்தையும் கொடுப்பார். எல்லாத்தையும் நான் சொல்றது, அவர் உங்களுக்கு வாக்கு பண்ணின எல்லாத்தையும் கொடுப்பார். ஒன்று கூட வீணா போகாது. நீங்க யோசிச்சுட்டு இருப்பீங்க, நடுவுல அப்படி ஆயிருச்சு இப்படி ஆயிருச்சு, கொஞ்சம் அந்த மாதிரி ஆயிட்டேன். இப்போ ஒரு நாள் வரும், கர்த்தர் நினைவு கூறுவார், எல்லாத்தையும் நினைவு கூறுவார், மீண்டுமாக சரி பண்ணி எல்லாத்தையும் கொண்டு வந்து ஆண்டவர் கொடுப்பார். நாற்பது வருஷம் இஸ்ரவேல் ஜனங்களை விட்டுட்டாரு. ஆனால் கர்த்தர் திருப்பி கொண்டு வரும் பொழுது அது அத்தனையும் உங்களுக்கு ஆசீர்வாதமாகத்தான் இருக்கும். அல்லேலூயா. ஆண்டவர் நடத்துற பாதையை குறித்து கவலைப்படாதீங்க. அது சாபமா முடியாது, அது ஆசீர்வாதமாகத்தான் முடியும். அது முடிவு பரியந்தம் கர்த்தர் அப்படித்தான் நடத்துவார்.